வண்ண தமிழழகு, அதை வாசிக்கும் போது அழகு, முத்துச்சரம்போலே இதை தொடுத்து வைக்கும் திறமழகு, சொல்லழகு, பொருளழகு, செந்தமிழை செதுக்கையிலே செல்லும் மொழி நடையழகு, மொத்தத்தில் தமிழழகு. இங்கே நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருமே பேரழகு. உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, அருமையான ஒரு மனிதர், அன்பான மனிதர், என்னுடைய அன்பு ஆசிரியர். என்றைக்குமே நாங்கள்லாம் ரொம்ப காலமாக என்னுடைய அவருடைய அன்பை நான் பெற்றிருக்கிறேங்கிறதே ரொம்ப பெருமையான விஷயம். நுகம்பல்ல பிறந்து இன்னைக்கு நிறைய புத்தகங்களையும் அறிவையும் மற்ற மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு அறிவு ஆசான் ஐயா பழனிசாமி ஐயாவுடைய திருவடிகளை வணங்கி, எனக்கு ரொம்ப பிடிச்ச அண்ணன் கோபி கோபிநாத் குரலாருடைய மகனார், எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். நான் பழனிசாமி இருந்தால் அங்கே குரலார் இருப்பார். அது வந்து அதுவும் உலகத்தில் உலகத்தில் ரொம்ப நல்ல விஷயந்தான். அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஆனால் உண்மையாகவே எல்லாருக்கும் பெரிய நன்றியை சொல்லி, ஒரு அழகான புத்தகம், அவருடைய புத்தகம் நேற்று அவர் எனக்கு திடீர்னு சொன்னார், ரொம்ப வெளிச்சம்னு ஒரு புத்தகம் வெளியிடுறோம் வாங்க அப்படின்னு. எனக்கு உண்மையாகவே ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் அவரை அவருடைய இதை பார்க்கணுங்கிறதுக்காக வந்தேன். ரொம்ப பெருமையான விஷயம்னா தமிழ் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தமிழ் படித்தவங்க தான். நானும் எம்ஏ எம்பில் பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டு தான் பதினஞ்சு வருஷம் பேராசிரியர் வேலை பார்த்தேன். உண்மையாக முந்நூற்றம்பது பக்கம் எழுதி அதை இரநூத்தம்பது பக்கம் சுருக்கினேன். அவ்வளோ கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும். இப்போல்லாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு டாக்டர் கொடுக்குறாங்க, மதிப்புறு முனைவர்ன்றாங்க. ஏன்னா அது அவ்வளோ பாடுபட்டு வாங்கினோம். ஆனால் உண்மையாகவே சொல்லப்போனால் தமிழ் ரொம்ப அருமையான மொழி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் இல்லை. திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கிற தேனுக்கு ஒரு நாள் கர்வம் இருந்தான். என்ன கர்வமா, நான் தான் உலகத்திலே ரொம்ப அழகான இனிமையான பொருள்னு ஒரு கர்வம் இருந்ததா. அந்த கர்வத்தை உடைக்கிற மாதிரி ஒரு ஓசை எங்கிருந்தோ வந்து கேட்டதான். எங்கிருந்தோ வந்துக்கிற ஓசை ரொம்ப அழகா இருக்கே, இவ்வளவு இவ்வளவு அழகா இயல்பா அழகா இருக்கே, இந்த ஓசை எங்கிருந்து வருகிறதுன்னு திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கிற தேனுக்கு ஒரு கர்வம் வந்து கீழே இறங்கி அது எங்கிருந்து வருது வந்து பார்த்துருவோன்னு அந்த பக்கமா டிராவல் பண்ணி போச்சான். போனா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போச்சான் அந்த ஒளி, அந்த சத்தம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போச்சான். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போன போது உமையம்மை சொக்கநாதரோடு தமிழில் பேசி கொண்டிருந்தால்னு எழுதுறாங்க. அப்போ அந்த தேன் நினைச்சுதான் என்ன, என்னை விட இனிமையான பொருள் தமிழ்தான், தேனினும் இனிய செந்தமிழேன்னு எழுதுறார் குமரகுருபர். வாழ்க்கையில வந்து நிறைய மொழிகளை நம்ம படிச்சிருந்தாலும் உங்களுக்கு உள்ள உள்ள கிடக்கையில் இருக்கிற மொழி, வார்த்தைகளுக்கு நான் கெஞ்சுவதும் இல்லை, காத்திருப்பதும் இல்லை, அது கட்டுப்பாடின்றி ஓடி வர வேண்டும் கண்ணீர் மாதிரி. பல நாள் பழகிய நண்பன் கடிதம் போடாமலே வந்த கதவை தட்டுவது மாதிரி என்ற நல்ல கவிதைக்கு இலக்கணம் சொன்னான் ரசூல் கம்சதோவ்.
வாழ்க்கையில் என்னைக்குமே பாருங்க, தாய்மொழிங்கிறது மறக்க முடியாத ஒரு விஷயம். நான் இறந்து கிடந்தேன், என் அருகில் இரண்டு பேர் பேசிக் கொண்டிருந்தார்கள், நான் எழுந்து உட்கார்ந்தேன், அவர்கள் பேசியது என் தாய்மொழி என்று சொன்னார் ரசூல் கம்சதோவ். அப்போ வாழ்க்கையில தாய்மொழிக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு இல்லைங்களா? ஐயா அவருடைய தகப்பனார் தான் சொல்லுவார், கம்பராமாயணம் சொன்னா ஊரெல்லாம் வருவாங்கப்பா, திருக்குறள் சொன்னா நம்ம கதை எவனும் கேட்க வர மாட்டான். உலகத்துல உண்மையாவே சொல்ல போனா உண்மை உண்மையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் அவ்வளோ அழகான மொழி இல்லைங்களா? உலகத்தின் அனைத்து மூலைகளிலும் தமிழ் இருக்கிறது, தமிழன் மூளையை தவிரன்னு ஒருத்தன் எழுதுறான். இன்னைக்கு நீங்க அப்படி அப்படி ஆயிருச்சு இல்லைங்களா? விவாதங்களுக்கான மொழியா மாறி இன்னைக்கு நிறைய நிறைய விஷயங்கள் அதில் தெரிஞ்சுக்க முடியாமல் போயிட்டோம். ஆனால் இந்த தமிழ் புலவர்கள் உண்மையாக சொல்லப்போனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் புலவர்கள் தான் தமிழை வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர்கள் பேசிய, அவர்கள் சொல்லிக் கொடுத்த, என்ன சொல்லப்போனால் உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியான காலகட்டங்கிறது எது தெரியுமா? உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியான காலகட்டம் உங்கள் ஸ்கூல் டேஸ் தான். உங்கள் பள்ளி நாட்களை மறக்க முடியாத உண்மை தானே? உண்மைன்னா கைத்தட்டுங்க நீங்கள். அப்போ தமிழாசிரியர் இருந்த மாதிரி எப்போ இருக்கிறாங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது கோணா நோட்ஸை படிச்சுட்டு போகிறான், கோணா நோட்ஸை படிச்சுட்டு போகிறான், அதுவே அவனுக்கு சரியா தெரியல. தமிழை பிரித்து படிக்க தெரியாதவங்களாம் தமிழ் பேராசிரியர் எனக்கு தெரியும். திருக்குறளை பிரித்து படிக்க தெரியாதவங்களாம் தமிழ் பேராசிரியர். நான் எல்லாரையும் குறை சொல்ல, நிறைய நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அப்படி ஒரு காலகட்டத்தை நாமளே உருவாக்கிட்டோம். அப்படி ஒரு காலகட்டத்தை உருவாக்கிட்டோம். உண்மையாக சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து தமிழ் ஆசிரியர்கள் நிறைய வாழ்க்கையில் வந்து நகைச்சுவைங்கிறது இப்போ என்ன சொல்லும்போது அறிமுகப்படுத்தினாங்கல்ல, ஏன்னா இந்த செல்போன் வந்ததுக்கப்புறம் நாட்டு நாசமாக போச்சவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். கைத்தட்டின அத்தனை பேர்ட்டையும் அந்த ஃபோன் இருக்கு. உண்மை இது இல்லாமல் வெளியவும் போகிறதில்ல, எங்கேயும் போகிறதில்ல. உண்மை அதுதானே, எல்லாத்தையும் இருக்கு. வேற வ வழியில் ஆறாம் விரல் மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கு. ஒரு காலத்தெல்லாம் இப்போ ஃபோன் அடிச்சதுன்னா வயசான பாட்டிமார்கள் உள்ளே இருப்பாங்க. அந்த அந்த ஃபோன் ரிசீவர் ஃபோன் அது எடுத்து பேசணும்னு தெரியாது அந்த பாட்டிக்கு. போனுக்கிட்டே பேசும், ஒருத்தரும் இல்லை, எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க. இந்த ரிசீவரை எடுத்து பேசணும்னு பாட்டிக்கு தெரியாது. இப்போ போன் வந்தால் எடுத்துட்டு வெளியே ஓடுறான் இல்லைங்களா? ஹலோ ஹலோ ஹலோ, சில பேர்லாம் மூணாவது மாடிக்கே போகிறான். உங்கள் பையன் பின்னாடி போய் அப்பா நாலாவது மாடி போனான்னு கிடைக்காது. நீ எடுத்து போட செல்போன் கிடையாது, டிவி ரிமோட்டு. நீ ஏன் அவ்வளோ பத பதட்டமாக தெரியற? இப்போ வாழ்க்கையில் எல்லாமே பரபரப்பான காலகட்டமாக இருந்துச்சு. சிரிக்கிறதுக்கே மனித வாழ்க்கையில் சிரிக்கிறதுக்கே முடியல. சில பேர் அப்படி சிரிச்சா தப்புன்னு நினைக்கிறாங்க சார். சிரிச்சா அப்படி அப்படி அண்ணன் சிரிக்கிறா பாருங்க, இயல்பாக இருக்கலாம். சில பேர் இந்த உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை இருக்குல்ல, அதை கொண்டுட்டிங்கன்னா சிரிப்பு வராது. இப்போ ஒரு குழந்தைய ஒரு கிளுகிழப்பு ஆட்டுறீங்க, சிரிக்கிறதில்ல, அது ஜோக்கா சொன்னோம். அதே கிளுகிழப்பு எடுத்துட்டு ஒரு வயசான பெரியவர் முன்னாடி ஆட்டுங்க, கொம்பு எடுத்துட்டு அடிக்க வருவார். அவரும் குழந்தையா இருக்கும்போது சிரிச்சவர் தான். இப்போ என்ன பிரச்சனைனா அவர் அவரே சிரி சிரிப்பை சிறைப்படுத்திட்டார். நம்ம ஊரில் நம்ம அப்படி அப்படி வாழ்ந்துட்டோம். இவ்வளோ இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கை தட்டுங்க. எல்லா பெண்களுக்கும் அப்பாவை தான் முதல்ல பிடிக்கும், கரெக்டாக இல்லையா? எல்லா பொம்பளை பிள்ளைங்க அப்பாவை தான் முதல்ல பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளோ மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார்.
நல்லா இருக்குடா தங்கம், சூப்பர்ரா தங்கம், வெரி குட்ரா தங்கம். யாரு? அப்பா. ஒரு குறை சொல்ல மாட்டார் பொண்ணை, உண்மைதானே? ஆனா எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும், உண்மைதானே? பதினாறு வயசு ஆகட்டும் நேரம் வருவான். இவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிட்ட, மகாலட்சுமா இருக்கியம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ், எப்ப பார்த்தாலும் வல்லு வல்லு விழுறாரு, உனக்காக தான்மா பாக்குறேன். உண்மைதான். பதினெட்டு வயசு ஆகட்டும் உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்ல கிராஸ் பண்றாரு, அம்மா சரி வராது. அப்பாவும் ஸ்கூல் விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வந்துருச்சான்னு விசாரிப்பார் போன் பண்ணி, என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வயிறை வந்துருச்சா, அவளை கேட்பார். பையனை கேட்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனா அவங்க அம்மா விட்டு கொடுக்காது. இப்பதான் வந்துட்டு இந்த பக்கத்துல போறான், பின்னாடி இருந்தா அவங்க தங்கச்சி சொல்லும், அப்பா அண்ணன்னு வரல, ஏன்னா போட்டு விடுறதா அது வேலை. ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் யாருதுமா? உலகத்திலேயே தாய் ஒருத்தி தான், அம்மா ஒருத்தி தான். கைத்தட்ட அந்த ஏழு பேருக்கு நன்றி. உண்மையாவே அம்மா ஒருத்தி தான். ஆமா, அதுக்குன்னு சில டயலாக் வச்சிருக்கேன். அம்மா நீங்க எங்க போய் அவன்கிட்ட சத்தம் போடுறீங்க, உங்க பிபி இருக்கு, சுகர் இருக்குல்ல, ஏன் அவன்கிட்ட போய் சத்தம் போடுறீங்க? அவனுக்கு நேரம் சரியில்லை, கேரகம் சரியில்லை, என்ன ஆடி போய் ஆவணி வந்து அவனும் டாப்பில் வந்துருவான். எல்லா அம்மாவும் இந்த டயலாக் சொல்லும் இல்லைங்களா? அதனாலதான் கண்ணதாசன் சொன்னார், யார் அம்மான்னா உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது, பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது, இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை, அதை ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு எழுதுனாங்க கண்ணதாசன். நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம உண்மையாக சொல்லப்போனால் ஒரு இந்த ஒரு வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய கொடுப்பினைகள்னு சில விஷயங்கள் சொல்லுவோம்ல. என்றைக்குமே மிகச்சிறந்த கணவன் மனைவி அமைவது மிகச்சிறந்த கொடுப்பினை இல்லையா? ரொம்ப அழகாக ஒரு பாட்டு ஒன்று இருக்குது சங்க இலக்கியத்தில், புதல்வர்க்கு அவையினன் தந்தையின் மென்மொழி புதல்வரையோ இருவருக்கும் அவையினர். விளக்கம் சொல்றேன், பயப்படாதீங்க யாரும். ஒரு குழந்தை வளர்த்துருக்குன்னா முதல்ல தா தந்தை அணைத்திருப்பானா, அதுக்கப்புறம் அந்த இருவரையும் இணைத்து தாய் அணைந்திருப்பாளாம். என்ன இந்த காட்சிக்கு உலகத்தையே பரிசாக கொடுத்தாலும் ஈடாகாதுன்னு சொல்றான் சங்க இலக்கிய புலவர். புதல்வர்க்கு அவையினன் தந்தை மென்மொழி புதல்வியோ இருவருக்கும் அவையினர் நனி இடம் பரப்பின் இக்காட்சிக்கு உலகுடன் ஒரு மேன்னா. என்ன கொடுத்தாலும் ஆகாதான். அப்போ ஒரு குடும்பம் என்கிற அமைப்பு இன்னைக்கு சரியா இருக்கணும்னா அப்போ நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியணும். அதுக்காக தான் இந்த முயற்சி, இந்த வெளிச்சம்ங்கிற முயற்சியெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ மகிழ்ச்சியாக இந்த இடத்த வச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இலக்கிய கூட்டம் ரொம்ப குறைஞ்சிச்சு, வர்றவங்க ரொம்ப குறைவு.
இல்லைங்களா? அதனால் நிறைய விழாக்கள் நான் போனாலும் பணம் ரீதியாக தான் எல்லாமே பண்ணுறாங்க. உண்மை தான். யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது, என்னையும் குறை சொல்ல முடியாது. அப்படி தான் வாழ வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இருந்தாலும் அண்ணனுடைய அழைப்பை ஏற்று, நான் உங்களுடைய அன்பு சொந்தங்களுடைய அழைப்பை ஏற்று நான் வந்தேன். அண்ணனை சந்தித்ததில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய திருவருளை கூட்டாக இன்னும் பல்லாண்டு இருந்து அவர் நிறைய புகழை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.